அனைவருக்கும் காலை வணக்கம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தளி தொகுதியில் இன்று நரேந்திர மோடி அவர்களுடைய 75வது பிறந்த நாள் முன்னிட்டு 2 வாரங்கள் சேவா நிகழ்ச்சிகள் பண்ணணும்னு சொல்லி இந்த தளி நார்த் மண்டல் மரியாதைக்குரிய மண்டல் தலைவர் திரு சிவகுமார் அவருடைய தலைமையில இன்னைக்கு மருத்துவ முகாம்கள் மற்றும் ரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இது நாலாவது இடம். இது நேற்றிருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு நாலாவது இடம் இது. இன்னைக்கு பாருங்க, இந்த தளி தொகுதியில இந்த தேசபக்தி என்றது இந்த மண்ணிலே இருக்கு. உதாரணம் இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தளி தொகுதியில இருக்கிற மக்கள் ஒரு நாட்டுக்கு ஒரு கஷ்டம்னாவே நான் ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இன்னைக்கு வந்து ரத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மண்ணோட பெருமை இது. அதே மாதிரி இந்த பிஜேபியோட பியூட்டி என்னன்னா, நாட்டுக்கு ஒரு கஷ்டம்னா எல்லா இளைஞர்களும் வந்து முன்னாடி நிற்பாங்க. அந்த மாதிரி நாங்க இன்னைக்கு வெறும் கட்சி ஓட்டுக்காக மட்டும் வேலை செய்யல, இந்த மண்ணுக்காக, இந்த தர்மத்துக்காக, இந்த கொள்கைக்காக வேலை பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு தூய்மை இந்தியா, தூய்மை இந்தியானா ஸ்வச் பாரத் சேவா நிகழ்ச்சி. இந்த ஸ்வச் பாரத்னா இந்த கோயில், ஹாஸ்பிட்டல், மருத்துவ முகாம் இதெல்லாமே கிளீன் பண்ணணும், நரேந்திர மோடியோட பேர்ல கிளீன் பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 1000 பூத்துல இந்த மாதிரி வேலை நடந்துட்டு இருக்கு. சோ அதனால இங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே, இந்த மதகண்டப்பள்ளி மக்கள் எல்லாருக்குமே நான் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிர்வாகிகள் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க, எந்த கட்சியிலும் கிடைக்க மாட்டாங்க. உதாரணம் சொல்றேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை அண்ணாவே நிறைய கட்சிக்காரங்க ரியல் எஸ்டேட் பண்ண போயிடுவாங்க, இல்ல சம்பாதிக்க போயிடுவாங்க, இல்லைன்னா செட்டில்மெண்ட் போயிடுவாங்க, இல்ல உண்மை சொல்ல குடிக்க போயிடுவாங்க. சோ பிஜேபியில பாருங்க, இதுதான் தாய்மார்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் நாட்டுக்காக சேவை செய்யணும். வாரத்துல 6 நாள் வீட்டுக்காக கஷ்டப்படுறோம், ஒரு நாள் இந்த தர்மத்துக்காக தேசத்துக்காக நிக்கிறோம் சொல்லி இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த கட்சியில இருக்கிறதே ஒரு பெருமை தான். இந்த கட்சியில எல்லாரும் இருக்க முடியாது. யாரெல்லாம் தேசபக்தி இருக்கோ, யாருக்கெல்லாம் இந்த நாட்டுப்பற்று இருக்கோ அவங்க மட்டும் தான் இந்த கட்சியில இருக்க முடியும். சோ அந்த மாதிரி இந்த தளி தொகுதியில இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உதாரணம் சொல்றேன் பாருங்க, மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு, ரத்த தான முகாம் நடந்துட்டு இருக்கு, தூய்மை இந்தியா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இன்னும் 10 நாள் தொடர்ந்து இந்த வேலை, உதாரணம் சொல்றேன், 17 மண்டல்லையும் இந்த ரத்த தான முகாம் நடத்தணும் சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இதை கலந்து கொண்ட மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பாஸ்கர் ரெட்டி, குமாரண்ணா, தீபோ, நஞ்சப்பா மற்றும் எல்லாரும், அக்கா மனோகரண்ணா புதுசா பொறுப்பேற்றிருக்காங்க. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர், பேரு சொல்லாத பேரு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே நரேந்திர மோடியுடைய கரங்கள் பலப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
అందరికీ నమస్కారము. కృష్ణగిరి జిల్లా తళి తొగుది, తళి తొగుదిలో మదగండపల్లి గ్రామంలో ఈ రోజు నరేంద్ర మోడీ, భారత ప్రధాని నరేంద్ర మోడీ గారి పుట్టిన దినానికి రక్తదాన ముకాం నడుస్తా ఉంది. ఇక్కడ 100 జనాలకు పైన నేను రక్తం ఇయ్యాలా, నా దేశాన్ని, నా ధర్మాన్ని కాపాడాలని చెప్పి ఆడోళ్ళు, బిడ్డలు, పాపలు అందరూ వచ్చినారు. ఇదంతా ఏం తెలుస్తా ఉందంటే నరేంద్ర మోడీ దేశం కోసం ఎంతో కష్టపడతా ఉన్నారు. మేము వాళ్ళు కూడా ఉండాము. మేము ఈ ధర్మానికి, దేశానికి ఏమో చేయాలని చెప్పి మాతో ఉండే రక్తము ఈ దేశం కోసం ఇస్తామని చెప్పి ఈ రోజు బీజేపీ కార్యకర్తలు, ఈ మదగండపల్లి ప్రజలు అందరూ కలుసుకో ఉన్నారు. వాళ్ళకి నా హృదయపూర్వక ధన్యవాదాలు తెలుపుకుంటూ, అదే మాదిరి బీజేపీ కార్యకర్త అనే వాళ్ళు ఏదో ఓటు కోసం వచ్చి కాదు, ఈ దేశాని కోసం, ధర్మాని కోసం మేము ఉండాము అని చెప్పి రక్తము దానం చేస్తా ఉన్నారు. వాళ్ళతో ఉండే ఆర్థికము దానం చేస్తా ఉన్నారు, టైం ఇచ్చి పని చేస్తా ఉన్నారు. వాళ్ళకి నా జిల్లా తరపున అందరికీ ధన్యవాదాలు తెలుపుకుంటూ సెలవు తీసుకుంటున్నాను. భారత్ మాతా కీ జై! భారత్ మాతా కీ జై!